Lok Sabha தேர்தல் தேதியை தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. ஏழு கட்டமாக தேர்தல் நடக்க உள்ளது. முதற்கட்ட தேர்தல் ஏப்ரல் பத்தொன்பதில் தொடங்கும். தமிழகத்திலும் அதே நாளில் தேர்தல் தொடங்க உள்ளது. ஓட்டு எண்ணிக்கை ஜூன் நான்கில் நடக்கும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே தேர்தல் நடத்தை விதிகளும் அமலுக்கு வந்தது. ஓட்டு எண்ணிக்கை முடிந்து வெற்றி பெற்ற வேட்பாளர்களின் பெயர்கள் அறிவிக்கப்படும் வரை தேர்தல் நடத்தை விதி அமலில் இருக்கும். இந்த நேரத்தில் அரசாங்கம் புதிய திட்டங்களை அறிவிக்கக்கூடாது. ஆளும் கட்சி தனது அதிகாரத்தை பிரச்சார நோக்கங்களுக்கு பயன்படுத்தக்கூடாது. தேர்தல் செயல்பாடுகளுக்காக அரசு நிர்வாகம், அரசு அலுவலர்களை அமைச்சர்கள் பயன்படுத்தக்கூடாது என பல கட்டுப்பாடுகள் உள்ளது. இதை கண்காணிக்கவும் தேர்தல் முன்னேற்பாடு பணியிலும் தேர்தல் ஆணையம் மும்முரமாக உள்ளது. தேர்தல் தேதி அறிவிக்கப்பட்ட உடனே கோவையில் வருவாய்த்துறை வாகனங்களில் தேர்தல் அவசரம் ஸ்டிக்கர் ஒட்டப்பட்டது. தேர்தல் பணியில் ஈடுபடும் வாகனங்களை கண்காணிக்க ஜிபிஎஸ் கருவி பொருத்தப்படுகிறது.